எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, rose water தலைமுடியினோட வளர்ச்சியை அதிகரிக்குமா? இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பெரும்பாலும் ரோஸ் வாட்டரை சரும பராமரிப்புக்கு தான் அதிகமாக பயன்படுத்தி நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த ரோஸ் வாட்டரை கொண்டு தலைமுடியை பராமரிக்கலாம் என்பது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ரோஸ் வாட்டர்ல புத்துணர்ச்சியூட்டும் பண்புகள் ஏராளமாக இருக்கு. குறிப்பாக rose water பாதிக்கப்பட்ட மயிர்கால்களை சரி செய்வது, முடியின் அடர்த்தியை அதிகரிப்பது, முடியின் பொலிவு அதிகரிப்பது என்று பல நன்மைகளை வழங்கக்கூடியது. அதனாலதான் தலைமுடி பிரச்சனைகளை போக்க கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, செம்பருத்தி போன்ற போன்று ரோஸ் வாட்டரையும் பயன்படுத்தலாம். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் எப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோஸ் வாட்டரும் கற்றாழை ஜெல்லும் எப்படி வச்சு பண்ணலாம்னு சொல்றேன். rose water மற்றும் கற்றாழை ஜெல்லை ஒன்னா சேர்த்து கலந்துக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்கால்ப் முதல் தலைமுடியின் முனி வரை முனை வரை தடவி ஒரு மணி நேரம் கழிச்சுட்டு அலசணும். நல்லா குளிச்சு குளிச்சிடணும். இப்படி வாரத்திற்கு ஒரு முறை செஞ்சுட்டு வந்தோம்னா முடியின் வறட்சி நீங்கி மென்மைத்தன்மை அதிகரிக்குமாமா. அடுத்ததா rose water vitamin E எண்ணெய். இரண்டு அல்லது மூன்று வைட்டமின் இ மாத்திரையில் உள்ள எண்ணெயோட நான்கு ஐந்து துளிகள் ரோஸ் வாட்டரை சேர்த்து கலந்து ஸ்கால்பை மசாஜ் செய்யணும். மசாஜ் செஞ்சு ஊற வச்சுட்டு அலசணும்னு வச்சுங்களேன், பொடுகு தொல்லையிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். அதிலும் வாரம் ஒரு முறை இச்செயலை செய்தால் ஸ்கால்ப் வந்து ஆரோக்கியமா இருக்குமாமா. அடுத்ததா ரோஸ் வாட்டரும் கிரீன் டீயும் வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்றேன். rose water மற்றும் கிரீன் டீயை ஒன்றா கலந்து வச்சுக்கணும். தலைக்கு ஷாம்பு போட்டு குளிச்சு முடிச்ச பிறகு இந்த கலவையை தலைமு இந்த கலவையை வச்சு தலையை அலசணும்னு வச்சுங்களேன், தலைமுடியின் வளர்ச்சி ஊக்குவிக்கப்படுவதோடு அதன் வலிமையுமே அதிகரிக்குமாமா. அடுத்ததா ரோஸ் வாட்டரும் உப்பு. ஒரு டீஸ்பூன் உப்பு, நான்கு துளிகள் rose water சேர்த்து கலந்துக்கணும். ஸ்கால்ப்ல தடவி ஊற வச்சுட்டு அலசணும். இதை வாரத்திற்கு இரண்டு இரண்டு முறை செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா மெலிந்த முடியை வந்து அடர்த்தியாக்கலாம். அடுத்ததா ரோஸ் வாட்டரும் கிளிசரின். ஒரு டீஸ்பூன் கிளிசரினோட நான்கு ஐந்து துளிகள் rose water சேர்த்து கலந்துக்கணும். தலைமுடியில தல கலந்துட்டு தலைமுடியில தடவுனோம்னாக்கா தலைமுடி மென்மையாகவும் பொலிவோடும் இருக்கும். அடுத்ததா ரோஸ் வாட்டரும் வெறும் ரோஸ் வாட்டரை காட்டன்ல நனைச்சு ஸ்கால்ப்ல தடவுனாலே ஸ்கால்ப் வந்து வறட்சி அடைவது தடுக்கப்படுமாமா. தலைமுடியும் நன்கு ஊட்டச்சத்தோட இருக்குமா. அடுத்ததா rose water Multani மெட்டி. இரண்டு டேபிள் ஸ்பூன் முல்தானி பொடியோட ஐந்து துளிகள் rose water சேர்த்து கலந்து ஸ்கால்ப்ல தடவி ஊற வச்சு அலசணும். இதனால ஸ்கால்ப்ல ரத்த ஓட்டம் அதிகரிச்சு தலைமுடி உதிர்வது உடைவது தடுக்கப்படும். உதிர்வதும் உடைவதும் தடுக்கப்படும். ஓகேவா? அடுத்ததா ரோஸ் வாட்டரும் விளக்கெண்ணையும். ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெயோட நான்கு துளிகள் rose water சேர்த்து கலந்து தலையில தடவி ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு மைல்டு ஷாம்பு போட்டு குளிச்சிடணும். இப்படி வாரத்திற்கு ஒரு முறை செஞ்சோம்னா முடி நன்கு நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும்.
rose வாட்டரும் வெங்காயச்சாறும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெங்காய சாரோட ஐந்து துளிகள் rose water சேர்த்து கலந்துக்கணும். கலந்துட்டு தலையில தடவி ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சுட்டு மைல்டு ஷாம்பு போட்டு அலசணும்னு வச்சுக்கோங்களேன், நரமுடி பிரச்சனை நீங்கும். இப்படி வாரத்திற்கு ஒரு முறை செய்தால் தலைமுடி பிரச்சனையும் அகலும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது தவறா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.